கள்ளக்குறிச்சி கருணாபுரம் கள்ளச்சாராய விவகாரம். இந்த விவகாரத்தில் எல்லா கட்சி தலைவர்களுமே பொங்கி எழுந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த திமுக கூட்டணியில் இருக்கிறவன் ஒருத்தன் கூட வாயை திறக்கவே மாட்டான், எவனுமே திறக்க மாட்டான். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களா வந்து திமுகவோட கூட்டணி கட்சிகளில் திமுகவே மாறிட்டாங்க. அதனால திமுக ஆட்சியில் என்ன நடந்தாலும் அவங்களாம் மூடிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ ஒரு சில கட்சிகள் வந்து இதற்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. பிஜேபி ஒரு பக்கம் ஆர்ப்பாட்டத்தையும் போராட்டத்தையும் பண்ண போகிறோம் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அதிமுகவோட பொதுச் செயலாளர் களத்துக்கே போயிட்டு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு கண்டனத்தையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதலை சொல்லியிருக்காங்க. அங்கே பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு வந்து அவங்களுக்கான படிப்பு செலவு, உதவித்தொகையெல்லாம் வந்து அதிமுக நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பொறுப்பான ஒரு எதிர்கட்சியாக வந்து அதிமுக செயல்பட்டு இருக்காங்க. ஆனால் திமுக இதை எப்படி மூடி மறைக்கிறது, இதை எப்படி டிஸ்ட்ராக்ட் பண்ணுறது, மக்களை இதிலேருந்து எப்படி நம்ம வேற செய்திக்கு மாற்றுறது, வேற நிகழ்ச்சிக்கு மாற்றுறது, எப்படி டிஸ்ட்ராக்ட் பண்ணி விடுறது அப்படின்றதுல மும்முரமாக இருக்காங்க. அதுக்காக வந்து விக்கிரவாண்டி தேர்தலை வந்து எதையா ஒரு பிரேக்கிங் நியூஸை போட்டு விட்டு கிரியேட் பண்ணி விட்டு அதை திசை திருப்பக்கூடிய முயற்சியிலையும் தான் இருக்காங்க. ஸோ இதற்கு மத்தியில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நடிகர் விஜய், அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இதனால் வரை அவர் வெளியிட்ட அறிக்கையில் வந்து இந்த உப்பு சப்புன்றது எதுவுமே இருக்காது, எதுக்குப்பா அதை நீ விடுற அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் இப்போ உருப்படியாக ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. என்னடா அப்படின்னு பார்க்கும்போது, கள்ளக்குறிச்சியில் இந்த கருணாபுரத்தில் இது மாதிரியான கள்ளச்சாராய விவகாரம் நடந்துருது அப்படின்றது மிகவும் வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம், வேதனையான ஒரு விஷயம். இதே மாதிரி போன வருஷமும் வந்து நடந்தது. மரக்காண எக்கியார் குப்பத்தில் ஒரு இருபத்தி மூணு பேர் இறந்து போனாங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்போ மீண்டும் அதே மாதிரி இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா அதற்கு நிர்வாகத்தினுடைய, அரசு நிர்வாகத்தினுடைய அலட்சியம் தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை பயன்படுத்தி விட்டாராட்டேங்குது. இது வந்து திமுகவுக்கு பொத்துக்குச்சாமா. திமுக காரங்க என்ன சொல்றான் அப்படின்னா, ஏன் குஜராத்தில் வந்து அவ்வளோ நடந்தது, மணிப்பூரில் அவ்வளோ நடந்தது, நீட் முறைகேட்டில் அவ்வளோ நடந்தது, அதெல்லாம் பேச மாட்டாரா, இதெல்லாம் பேச வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி இதை வந்து திமுக காரனுங்க டிஸ்ட்ராக்ட் பண்ணி விட்டுட்டு இருக்கானுங்க. ஏன்டா தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய விஷயத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி அரசியலுக்கு வரப்போட ஒரு கேட்குறாரு அப்படின்னா அதில் என்னடா தப்பு இருக்குது, இப்போதான் அந்த மனுஷன் ஏதோ ஒன்று பேசிட்டு இருக்காப்புல, அது உங்களுக்கு பொறுக்கலடா அப்படின்ற மாதிரி திமுக வந்து இப்போ விஜயை டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ திமுக வந்து டெஃபினட்டாக வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, விஜய் வந்து நம்மளை எதிர்க்க போறாரு, நம்ம எதிர்த்து தான் அரசியல் செய்ய போறாரு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சதுனாலேயே வந்து இப்போ இந்த டுவெண்ட்டி ருபீஸ் ஊபீஸ்லாம் வந்து விஜயை தாக்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்டா ஒரு இரநூறு குடும்பம் வந்து நட்ட நடுத்தெருவில் நிற்கிது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாம ஒரு குறிப்பிட்ட ஒரு மனுஷன் சாராயத்தை காய்ச்சி ஒரு ஊரையே அழிச்சிருக்கான், அது உங்களுக்கு பெருசா தெரியல. ஒருத்த திமுகவை பேசிட்டான் அப்படின்றதுக்காக ஒரு கட்சியினுடைய தலைவர் திமுகவை விமர்சனம் பண்ணிட்டாரு, நிர்வாக தோல்வின்னு சொல்லிட்டாரு, நிர்வாக அலட்சியம் சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக விஜய் அப்படின்ற ஒரு மனுஷனை இந்த காட்டு காட்டுறீங்களே நீங்க, அந்த ஒரு கோபத்தை இந்த இடத்துல, அதாவது கலெக்டர் போய் சொன்னாரியா அவரு, அதன் பிறகு எஸ்பி, போலீஸு, இதுக்கு எவன்லாம் உடனடியா இருந்தோனோ அவன் மீது ஏதாவது நடவடிக்கை எடுப்பீங்களா அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் ஒரு வெங்காயமும் பண்ண மாட்டானுங்க. எக்கியார் குப்பம் மரக்குப்பத்தில் இது மாதிரி நடக்கும்போது மிக கடுமையான நடவடிக்கை எடுத்திருந்தா திமுக அரசு இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? வந்திருக்காது. இரநூறு குடும்பம் வந்து நீங்கள் நாசமாக போயிருக்குமா? போயிருக்காது. ஆனால் இதை பற்றிலாம் வந்து திமுகவுக்கு கவலையே இல்லை. ஆனால் திமுகவினுடைய பேர் நல்ல இந்த என்ன சொல்றது, திமுகவினுடைய ஆட்சிக்கு எந்த ஒரு அவப்பேரும் வந்துடக்கூடாது அப்படின்றதுல மட்டும் பொத்தி பொத்தி பார்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த திமுக காரங்க. இந்த twenty rupees two hundred rupees ருபீஸும் இந்த முட்டு கொடுக்குறவங்களும் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இது மாதிரியான விஷயங்கள்லாம் இனிமேட்டாவது தமிழ்நாட்டில் நடக்காமல் இருக்குமா அப்படின்னா அதற்கு வந்து கொஞ்சம் கூட சான்ஸ் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா வந்து இவங்க எக்கியார் குப்பத்தையும் தடுக்கலை, இப்போ கருணாபுரத்தையும் தடுக்கலை, இனிமேட்டு தடுக்க போகிறதும் கிடையாது. அதனால இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து திமுக இருக்கிற சர்வசாதாரணமாக நடந்துக்கிட்டு தான் இருக்கும். எத்தனை விஷயம் வந்தாலும் இவங்கெல்லாம் திருத்த முடியாது அப்படின்றது அங்கே உண்மை. இதோட முடிச்சிடப்போ உங்களது கிளம்புறது நான் சதீஷ். பாய்.